ஃபிஷ் வச்சு ஒரு குருமா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேஜி ஃபிஷ் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கேன், ஃப்ரை பண்ற மாதிரி.
அப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் 2 கை குட்டி வெங்காயம், அப்புறம் ஒரு கை பூண்டு எடுத்துப்போம்.
அது கூட ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், அப்புறம் 3 கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா எடுத்துப்போம். அப்புறம் 2 சின்ன தக்காளி எடுத்து அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் ஒரு கிளாஸ்ல ஒரு ஸ்பூன் கசகசா, அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு அது மேல ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சிருக்கேன். ஏன்னா அப்பதான் நமக்கு கிரைண்ட் பண்ணும்போது பேஸ்டா வரும். இப்போ நான் மேரினேட் பண்ண ஃபிஷ் இருக்குல்ல, அதை வந்து ஃப்ரை பண்ண போறேன். அதை வந்து ரொம்ப ஃப்ரை ஆகிடக்கூடாது, ஹாஃபா ஃப்ரை ஆயிருக்கணும். ரெடி ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் நம்ம குருமா பண்ணிடலாம். குருமாவுக்கு நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணேன்ல, அந்த ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஆயில் சூடானதும் கொஞ்சம் பிரியாணி இலை, அதோட நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் அதை சேர்த்துக்கலாம். நம்ம பேஸ்டா சேர்த்துருக்கிறனால அந்த ஆயில்லாம் அப்சார்ப் ஆகி கீழே அடி பிடிக்கும். அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். அது கூட 2 கிரீன் சில்லி, அப்புறம் கொஞ்சம் கறி லீவ்ஸ். அந்த பூண்டோட ராஸ்மெல் போனதுக்கு அப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துப்போம். இப்போ அது கூட வீட்டில் அரைச்ச மீன் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக சில்லி பவுடர், அப்புறம் ஃபெனல் பவுடர், சோம்பு பொடி. எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் லிட் போட்டு மூடி வச்சிருவோம். இப்போ அது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்துப்போம். நான் மசாலாலாம் ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணோம்ல, அதில் உள்ள மசாலாவுமே இந்த குருமால இறங்கும்.
கொஞ்சமாக சால்ட்.
நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அதனால நல்லா கொதிக்கட்டும். இப்போ லாஸ்டா கொஞ்சமா அரைச்ச தேங்காய், அப்புறம் நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சிருந்தோம்ல, கசகசா, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கிரேவி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்தோம்ல ஃபிஷ், அதை இதில் சேர்த்துப்போம். அந்த ஃபிஷ் மேலே அந்த கிரேவியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுப்போம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கிரேவி வந்து ஃபிஷ்ஷில் வந்து அப்சார்ப் ஆகும். இப்போது அது மேலே கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துப்போம். அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்ல நம்ம தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு அரைச்சி வச்சோம்ல, அந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஃபிஷ் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் செஞ்சது எல்லாமே வந்து ஹாஃப் கேஜிக்கான இன்க்ரீடியன்ட் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஃபிஷ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலாலாம் கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேவா?